Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா G K questions பார்க்கலாம். டின்டால் விளைவு கீழ்கண்ட எதில் நடைபெறுகிறது? ஆன்சர் வந்து கூழ்ம கரைசல். சோடியத்தினுடைய எலக்ட்ரான் பகிர்வு ரெண்டு எட்டு ஒன்று எனில் இதனுடைய இணைதிறன் என்ன? ஆன்சர் வந்து ஒன்று. கீழ்கண்டவற்றில் தவறானது எது? ஆன்சர் வந்து மின்காந்த அலைகள் வெற்றிடத்தில் பரவாது. நூறு கிராம் நீரில் சோடியம் குளோரைடினுடைய கரைதிறன் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு கிராம். பிக்கோகிராம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு கிராம். பாரதியாரை மறுமலர்ச்சியினுடைய விடிவெள்ளி என கூறியவர் யார்? ஆன்சர் வந்து சி என் அண்ணாதுரை. பொறுத்துக பார்க்கலாம். ஹால்திகட் போர் ஆன்சர் வந்து ராணா பிரதாப் சிங். சந்தேரி போர் ஆன்சர் வந்து மேதினராய். காக்ரா போர் ஆன்சர் வந்து முகமது லோடி. கான்வா போர் ஆன்சர் வந்து ராணா சங்கா. பஞ்சாபிலிருந்து எந்த மொழி பேசும் பகுதிகள் பிரிக்கப்பட்டு ஹரியானா மாநிலம் ஏற்படுத்தப்பட்டது? ஆன்சர் வந்து இந்தி. சரியான சொற்றொடரை தேர்வு செய்க. சாகரி என அழைக்கப்பட்டவர் இரண்டாம் சந்திரகுப்தர். டோக்ரி மொழி எட்டாவது அட்டவணையில் சேர்க்க காரணமான சட்ட திருத்தம்? ஆன்சர் வந்து தொண்ணூற்றி ரெண்டாவது சட்ட திருத்தம். இந்திய கூட்டாட்சி முறை எந்த நாட்டை மாதிரியாக கொண்டது? ஆன்சர் வந்து கனடா. வடக்கே நீலகிரி முதல் தெற்கே கன்னியாகுமரி மாவட்ட சுவாமித்தோப்பில் உள்ள மருதமலை வரை நீண்டுள்ள மலை எது? ஆன்சர் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை. யூஏஎன் என்பதனோட விரிவாக்கம் என்ன? Universal account number. நிதியை அதிகளவு பங்கு சந்தையில் முதலீடு செய்யும் அமைப்பு எது? யூடிஐ. சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் யார்? ஆன்சர் வந்து மோதிலால் நேரு. பீடகம் என்ற சொல்லினுடைய பொருள் என்ன? ஆன்சர் வந்து கூடை. சிற்றாறு என்பது எதனோட துணையாறு? ஆன்சர் வந்து தாமிரபரணி. ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு குடியுரிமை சட்ட திருத்தம் யாருக்கு இரட்டை குடியுரிமை வழங்கப்பட்டது? ஆன்சர் வந்து ஏபி இரண்டும். இரண்டு அல்லதுக்கு மேற்பட்ட கரையும் தன்மை கொண்ட திண்மங்களை தனித்தனியாக பிரித்தெடுக்கும் முறை வந்து வண்ண பிரிகை முறை. ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து முடிவை கொண்டு வர வேண்டும் என்ற கருத்து தோன்ற காரணமான ஜம்மு காஷ்மீர் குடியிருப்பு மசோதா கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. சரியான இணையை தேர்வு செய்க. இரண்டாம் பராந்தக சோழன், கொடும்பாளூர் மூவர் கோயில். இந்திய அரசியல் அமைப்பில் எது இந்திய மகாசாசனம், இந்த மேக்னா கார்ட்டா ஆஃப் இந்தியா என அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள். இந்தியாவின் அதிக உர உற்பத்தி செய்யும் நிறுவனம் எது? ஸ்பிக். பொருளின் மீது செயல்படும் மிதப்பு விசையானது டேஷுக்கு சமம். ஆன்சர் வந்து திடப்பொருளால் வெளியேற்றப்படும் திரவத்தின் எடைக்கு சமம். வெள்ளையனே வெளியேறு இயக்கம் தோல்வி அடைய எது காரணம் அல்ல என்பதை தேர்க. ஆன்சர் வந்து இந்து மகாசபை மற்றும் முஸ்லீம் லீக் இந்த க நடவடிக்கையை ஆதரித்தது. பின் வருவனவற்றில் பொருந்தாததை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து பெருபாரி வழக்கு. வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தினுடைய தந்தை, அதாவது father of M communal electorate என அழைக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிண்டோ. ஃபார்வர்டு பிளாக் கட்சியை உருவாக்கியவர் யார்? ஆன்சர் வந்து சுபாஷ் சந்திரபோஸ். நமது உடலின் மனவெழுச்சி வெளிப்பாட்டை கட்டுப்படுத்தும் மூளையின் பகுதி எது? ஆன்சர் வந்து ஹைப்போதாலமஸ். பொறுத்துக பார்க்கலாம். மேகாலயா ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. மிசோரம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஹரியானா ஆன்சர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. ஹிமாச்சல பிரதேசம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. ரூர்கேலா இரும்பு எஃகு தொழிற்சாலை எந்த நாட்டின் உதவியோடு நிறுவப்பட்டது? ஆன்சர் வந்து மேற்கு ஜெர்மனி. அகமதியார் இயக்கத்தை தோற்றுவித்தவர் யார்? ஆன்சர் வந்து மிர்சா குலாம் அகமது. மேற்கு கடற்கரையின் தெற்கு பகுதி எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் வந்து மலபார் கடற்கரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் சமதர்ம சமத்துவ சமூக முறை தீர்மானம் எந்த காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது? ஆன்சர் வந்து ஆவடி. கீழ்கண்ட கூற்றை ஆராய்க. நாளமில்லா சுரப்பிகள் வளர்ச்சி, இனப்பெருக்கம் முதலிய இயற் செயல்களை கட்டுப்படுத்தவும் ஒருங்கிணைக்கவும் செய்கிறது. கணையம் ஓர் இரட்டை சுரப்பி. இந்த ஒன்று மூணு வந்து சரியானது. மாநில சட்டமன்ற உறுப்பினர் தகுதி இழப்பு பற்றி குறிப்பிடும் விதி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கே. டிஎன்ஏவில் இரண்டு இழைகள் அதாவது சங்கிலிகள் வந்து உள்ளன என கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் வந்து வாட்சன் மற்றும் கிரிக். தவறான கூற்றினை தேர்வு செய்க. சிந்து மற்றும் கன்ஹு கோள்களின் தலைவர்கள். நெப்பந்தஸ் போன்ற பூச்சியுண்ணும் தாவரங்கள் டேஷ் தனிமத்தை பெற்று டேஷ் சத்தினை பெற பூச்சிகளை கொள்கின்றன. ஆன்சர் வந்து நைட்ரஜன் தனிமத்தை பெற்று புரத சத்தினை பெற பூச்சிகளை வந்து கொள்கிறது நெப்பந்தஸ் போன்ற பூச்சியுண்ணக்கூடிய தாவரங்கள். நீலகிரி மலையில் ரெண்டாயிரம் மீட்டருக்கு மேல் உயரம் கொண்ட டேஷ் சிகரங்கள் காணப்படுகின்றன. ஆன்சர் வந்து இருபத்தி நாலு. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியால் தொடங்கப்பட்ட அனாதை இல்லம் பார்த்தீங்கன்னா அவை இல்லம். தவறான இணையை காண்க. உலகின் உயரமான மலைத்தொடர் வந்து ஆண்டிஸ் மலைத்தொடர். முதல் இந்திய குடியரசுத் தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தேர்வு செய்யப்பட்ட ஆண்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. கடற்படை தளபதி எனவும் அவையோன் எனவும் அழைக்கப்பட்ட போர்ச்சுகீசிய தீர செயல் புரிந்தவன் யார் பார்த்தீங்கன்னா பார்த்தலோமிய டயாஸ். உலகின் உடலின் மாஸ்டர் கெமிஸ்ட் என சிறுநீர் நமது சிறுநீரகம் அழைக்கப்படுகிறது. ஏன்னா அது இரத்தத்தினுடைய வேதியியைபு சமநிலையை பேணுகிறது. பொருந்தாததை காண்க. காக்கஸ் நியூசிஃபெரா நல்லெண்ணெய். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அக்டோபர் முப்பத்தி ஒன்றில் தீபாவளி அறிக்கை என்ற புகழ்வாய்ந்த அறிவிப்பை செய்தவர் யார் பார்த்தீங்கன்னா இர்வின் பிரபு. நவீன மனு என அழைக்கப்பட்டவர் யார் பார்த்தீங்கன்னா பி ஆர் அம்பேத்கர். முதன் முதல்ல பாராளுமன்றத்தில் குற்றச்சாட்டு தீர்மானம் கொண்டு வரப்பட்ட உச்சநீதிமன்ற நீதிபதி யார் பார்த்தீங்கன்னா வி ராமசாமி.
வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என பட்டம் சூட்டியவர் யார் பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி. இலைத்துளைகள் இதற்கு உதவுகின்றன. ஆன்சர் வந்து மேற்கண்ட அனைத்திற்கும். கீழ்கண்டவற்றில் தவறானது எது? ஆன்சர் வந்து வலிமை மிகு காரம் அமோனியம் ஹைட்ராக்சைடு. மனித சமுதாயத்துக்கு ஒரு சமயம், ஒரு சாதி மற்றும் ஒரு கடவுள் என்ற புதிய முழக்கத்தை அளித்தவர் யார் பார்த்தீங்கன்னா நாராயணகுரு. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் எந்த நீதிமன்றங்களை துவக்க தமிழக அரசு உத்தரவிட்டது? ஆன்சர் வந்து லோக் அதாலத், மக்கள் நீதிமன்றங்கள். பொருந்தாதவற்றை தேர்க. வறட்சி பகுதி முன்னேற்ற திட்டம் D P A P. German Watch and Climate Action Network Europe அமைப்பு வெளியிடப்பட்டுள்ள காலநிலை மாற்றத்துக்கு எதிரான முயற்சிகளுக்கான நாடுகளின் பட்டியலில் இனம் இந்தியா பெற்றுள்ள இடம் பார்த்திங்கன்னா இருபது. மத்திய மருந்துகள் தர கட்டுப்பாட்டு அமைப்பினுடைய, அதாவது Central Drugs Standard Control Organisation தலைமையிடம் அமைந்துள்ள இடம் வந்து புதுடில்லி. ஐநூறு மற்றும் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறும் திட்டம் அறிவிக்கப்பட்ட பின்னர் நாடெங்கிலும் உள்ள ஏடிஎம் எந்திரங்களை மறுசீரமைப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள குழுவின் பெயர் வந்து எஸ் எஸ் முந்த்ரா. அமைப்பினால் சமீபத்தில் வெளியிடப்பட்டுள்ள இலவச தொலைபேசி உதவி எண் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. ஹேண்ட் இன் ஹேண்ட் ரெண்டாயிரத்தி பதினாறு Central Drugs Standard Control Organisation என்பது இந்தியா மற்றும் பின்வரும் எந்த நாடுகளுக்கிடையேயான கூட்டு இராணுவ பயிற்சி? ஆன்சர் வந்து சீனா. S E B Securities and Exchange Board of India அமைப்பினுடைய தலைவர் வந்து உபேந்திரகுமார் சின்ஹா. அமெரிக்காவுக்கான இந்திய தூதராக நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் நியமிக்கப்பட்டுள்ளவர் வந்து நவ்தேஜ் சர்னா. நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறில் நீர்வள மேலாண்மை மற்றும் விவசாயம் தொடர்பான இரு ஒப்பந்தங்களை இந்தியாவுடன் செய்து கொண்டுள்ள நாடு பார்த்தீங்கன்னா இஸ்ரேல். மூன்றாவது உலக இணைய மாநாடு ரெண்டாயிரத்தி பதினாறு வேர்ல்டு இன்டர்நெட் கான்ஃபரன்ஸ் நட ரெண்டாயிரத்தி பதினாறு நடைபெற்ற நாடு பார்த்தீங்கன்னா சீனா. ஐநா அமைப்பினுடைய சர்வதேச சகிப்புத்தன்மை இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் டாலரன்ஸ் தினம் அனுசரிக்கப்படும் நாள் வந்து நவம்பர் பதினாறு. சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்தினுடைய ஹெச்எஃப் ஹெச் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள இந்தியர் வந்து நரீந்தர் பத்ரா. இந்திய பெருங்கடல் நாடுகளின் போதைப்பொருள் கடத்தலுக்கெதிரான அமைச்சர்கள் உயர்மட்ட கூடுகை நடைபெற்ற இடம் வந்து கொழும்பு. சுவிட்சர்லாந்து நாட்டின் ஜெனீவாவில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் நடைபெறவிருக்கும் உலக சுகாதார அமைப்பின் புகையிலை கட்டுப்பாட்டு மாநாட்டை தலைமையேற்று நடத்த உள்ள நாடு பார்த்திங்கன்னா இந்தியா. இன்டர்போல் எனப்படும் சர்வதேச கிரிமினல் போலீஸ் அமைப்பின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் வந்து மெங்கோங் வெங். ரெண்டாயிரத்தி பதினாறு பாரிஸ் மாஸ்டர் டைட்டில் டென்னிஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றுள்ளவர் ஆண்டி முர்ரே. ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் மலைவாழிடம் பார்த்திங்கன்னா ஏற்காடு.
உலக நீரிழிவு தினம் அனுசரிக்கப்படும் நாள் வந்து நவம்பர் பதினாலு. மத்திய சுற்றுலா அமைச்சகத்தின் உதவியுடன் நடைபெறும் இன்கிரெடிபிள் இந்தியா பிரச்சாரத்தினுடைய நற்பெயருக்கான தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் பிரதமர் Narendra Modi. C fly zero one எனப்படும் மனிதனற்ற போர்க்கப்பலை உருவாக்கியுள்ள நாடு வந்து அமெரிக்கா. ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு உலகின் மிக உயர ஸ்கைவாக் அமைய உள்ள இந்திய மாநிலம் வந்து சிக்கிம். மத்திய அரசு திருத்தம் மேற்கொள்ள முடிவெடுத்துள்ள கிறிஸ்துவ விவாகரத்து சட்டம் முதலாவதாக இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.